உண்மையில் அகோரிகள் என்பவர் யார்? அகோரிகளின் மர்மமான உலகம் பற்றி ஒரு சில தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடலில் ஆடைகள் இல்லாமல் உடல் முழுவதும் சாம்பல் கொண்டு பூசியிருப்பார்கள். குழுவாக வட்ட வடிவில் உட்கார்ந்து கொண்டு புகைப்பார்கள். ரிஷிகேசத்திலும் கும்பமேளாவிலும் ஒரு டிகிரி சென்டிகிரேட் குளிராக இருந்தாலும் நிர்வாணமாக உட்கார்ந்து தியானம் செய்வார்கள். அகோரிகள் எந்த ஊருக்கு சென்றாலும் மயானத்தில் இருப்பதைத்தான் விரும்புவார்கள். நாடு முழுவதும் அகோரிகள் இருந்தாலும் குறிப்பாக காசி பகுதியில் அதிக அளவு காணப்படுகிறார்கள். ஊருக்கு ஒரு மயானம் இருப்பது போல உலகிற்கே ஒரு மயானம் என்றால் அது காசி என சொல்லலாம். தினமும் சராசரியாக எழுநூறு முதல் ஆயிரம் பிணங்கள் எரிக்கப்படுகிறது. மேலும் இவர்களிடையேயும் குழுக்கள் உள்ளது. இவர்கள் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்களும் சம்பிரதாயங்களும் மனித வாழ்க்கைக்கு புறம்பானது என்று சொல்லலாம். இவர்கள் மனித பிணங்களை உண்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களோடு உடலுறவு கொள்கிறார்கள் என்ற விஷயத்தை சொன்னால் உங்களுக்கு திகிலூட்டும். உடல் முழுவதும் சாம்பல் பூசிக்கொண்டு பார்ப்பதற்கே பயத்தை ஏற்படுத்துகின்ற இந்த அகோரிகள் கல்லறையில் வாழ்வதோடு சிவபெருமானை வழிபடக்கூடிய தீவிர பக்தர்கள். aghori என்றால் சமஸ்கிருதத்தில் ஒளியை நோக்கி என்று கூறுகிறார்கள். அந்த வகையில் இவர்கள் கடவுளை நோக்கி செல்வதற்குத்தான் இத்தகைய கடுமையான விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள். பச்சையாக நரமாமிசம் திங்கக்கூடிய இவர்கள் மந்திர நடவடிக்கைகள் மூலம் தங்கள் சக்திகளையும் மேம்படுத்திக் கொள்ள இது போல செய்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இறந்த உடல் அருகே அமர்ந்து கொண்டு சாதனாவை செய்கிறார்கள். ஒற்றை காலில் நின்று கொண்டு சிவனுக்கு அந்த பிணத்தின் சதைகளை காணிக்கையாக்கக்கூடிய இவர்கள் மயானத்தில் அமர்ந்து யாகம் செய்கிறார்கள். அது மட்டுமா, இறந்து போன உடலோடு உடலுறவு கொள்ளக்கூடிய இவர்கள் அப்படி செய்வதை சிவனையும் சக்தியையும் இணைந்து வழிபடும் முறையாக கருதுகிறார்கள். நாடு முழுவதும் அகோரிகள் இருந்தாலும் குறிப்பாக காசி பகுதியில் அதிக அளவு காணப்படுகிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயா நகரில் ஒவ்வொரு மாதமும் ஜனவரியில் கும்பமேளா நடக்கும். இந்த கும்பமேளாவில் அதிக அளவு அகோரிகள் கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பிக்கிறார்கள். aghori என்ற வார்த்தையை பதினெட்டாம் நூற்றாண்டில் இருந்துதான் துவங்கப்பட்டிருக்கும். அதற்கு முன் ஏழாம் நூற்றாண்டில் கபாலிக துறவிகள் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் பழக்கமும் அகோரிகள் போலவே உள்ளது. ஆனால் இவர்கள் மனிதர்களை உயிர் பலி கொடுக்கக்கூடிய வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். வட இந்தியாவில் ஆண் அகோரிகளும் மேற்கு வங்கத்தில் பெண் அகோரிகளும் வாழ்கிறார்கள். இதில் பெண் அகோரிகள் உடை அணிந்து இருப்பார்கள். சிலர் காவி நிற ஆடை அணிவார்கள், சிலர் கருப்பு நிற ஆடை அணிவார்கள்.
இன்னும் சிலரோ ஆடையே அணியாத நிர்வாண நிலையில் இருப்பார்கள். சாது என்பவர்கள் உலக சந்தோஷங்களை துறந்து மோட்சம் அடைவதற்கு தங்கள் வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணித்தவர்கள். ஆனால் கடவுளை அடைய சில சாதுக்கள் வழக்கத்திற்கு மாறான சில பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பயங்கரமான இடமாக பிறரால் பார்க்கப்படுகிற இடங்களில் தான் இவர்கள் வாழ்வார்கள். அதில் ஒன்றுதான் மயான பூமி. இவ்வகையான சாதுக்கள் பிணங்களின் சாம்பலை தங்கள் உடல் முழுவதும் பூசிக்கொண்டு மனித மண்டை ஓட்டில் பானம் பருகி மனித தசைகளை உட்கொண்டு வருவார்கள். இந்தியாவைச் சேர்ந்த அகோரிகள் பைரவ வடிவில் இருக்கும் சிவபெருமானின் தீவிர பக்தர்கள். மறுபிறப்பில் இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடையும் நோக்கில் மற்றும் தன் சுய அடையாளத்தை புரிந்து கொள்ளும் நோக்கில்தான் அவர்கள் வாழ்க்கை பயணிக்கிறது. மாறுபட்ட நிலையிலான மன உணர்வில் வாழ்பவர்கள் இவர்கள். aghori என்ற வார்த்தை அகோர் என்ற சமஸ்கிருத வார்த்தையில் இருந்து எடுக்கப்பட்டது. அதற்கு இருளற்றது என்பதே பொருள். இயற்கை நிலையிலான உணர்வை உட்குறிப்பவர்களே அகோரிகள். அந்த உணர்வில் பயமோ வெறுப்புணர்ச்சியோ துளியும் இருப்பதில்லை. அதனால் பயமில்லாமலும் பாரபட்சம் பார்க்காமலும் இருப்பவரே aghori. சிவபெருமானிடம் இருந்து வந்த அனைத்தும் அவரிடமே செல்கிறது. அதனால் உலகத்தில் உள்ள அனைத்தும் தூய்மையானதை அழிக்கும் கடவுளான சிவபெருமான் மயான பூமியில்தான் வாழ்கிறார் என நம்பப்படுகிறது. அதனால்தான் மயான பூமிக்கு அருகில் வாழ்கின்றனர் அகோரிகள். எரித்த சடலத்தின் சாம்பல்தான் உலகத்திலேயே தூய்மையானது என அவர்கள் கருதுவதால் அதனை உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறார்கள். உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதையும் வாழ்க்கை முடிந்தவுடன் அனைத்துமே சாம்பலாகிவிடும் என்பதையும் குறிக்கிறது இந்த சாம்பல். இந்த அகோரிகளில் சிலர் உத்தரப்பிரதேசம் காசி கரைகளில், குஜராத்தின் ஜுனாகத், உத்தரகாண்டில் ஹரித்வாரில் முகாமிட்டு தங்கியிருப்பது உண்டு. கும்பமேளா எங்கு நடக்கிறதோ அங்கெல்லாம் முகாம்களை அமைத்து புனித நீராடிவிட்டு மர்ம இடத்திற்கு திரும்புவது அகோரிகளின் வாழ்க்கை. இந்த அகோரிகளிடம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் தடையின்றி இருக்கும். இவர்களுக்கு போதைப் பொருட்களை வழங்குவதையே காணிக்கையாக கருதுகிறார்கள் வட இந்திய பக்தர்கள். இவர்களிடம் இருந்து போதைப் பொருட்களை சிறிதேனும் பெறுவதை பிரசாதமாக கருதுகின்றனர். கும்பமேளா காலங்களில்தான் இந்த அகோரிகள் பல லட்சக்கணக்கில் ஒன்று கூடுவதை பார்க்க முடியும். அதுவரை இந்த அகோரிகளின் வாழ்விடம் எது, எங்கே என்ன செய்வார்கள் என்பது யாருக்கும் பகிரங்கமாக தெரியாது. இந்த அகோரிகளுக்கு என அகாடாக்கள் என்ற அமைப்புகள் உண்டு. சைவ அகாடா, வைணவ அகாடா என்ற இரண்டு உண்டு. இந்த அகாடாக்கள் தான் ஒட்டுமொத்த அகோரிகளையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.